வந்து பாலக்கரையிலேருந்து போயிட்டு இருக்கோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு திருப்பி வீடியோஸ் வந்திருக்கும். பைரவர் கோயில் போயிட்டு திருப்பி பாலக்கரை வந்து, பாலக்கரையிலேருந்து இப்போ வந்து எங்கே போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா நியர் வந்து ரயில்வே ஸ்டேஷன் நியர் தான் வந்துட்டு இருக்கோம். நிறைய பேத்துக்கு தெரியும் திருச்சி சிறப்பு ரயில்வே ஸ்டேஷன் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? நம்ம ஊர் திருச்சியையும் நீங்களும் பார்க்கலாம் இல்லை? எந்த ஊர்ல இருந்தும் நம்ம திருச்சியை பார்க்கலாம்ப்பா. இங்கதான் பாத்தீங்கன்னா Trichy Joseph eye hospital special. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம ஊர் ஹெட்டு போஸ்ட் ஆஃபீஸ் இங்கதான்ப்பா, ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ். அண்டு வந்து பாலக்கரையிலேருந்து தாண்டி இப்போ நம்ம வந்து ரயில்வே ஸ்டேஷன் ரோடு வந்துட்டு இருக்கோம். இனிமே தான் கிராஸ் பண்ண போறோம். திருச்சி எவ்வளோ வந்து இருக்க இருக்க டெவலப் ஆயிட்டு எவ்வளோ டிராஃபிக் ஆயிட்டே இருக்கு பாருங்க. இப்போ வந்து சென்னை மாதிரி ஆயிடுச்சு நம்மளோட திருச்சியுங்க, பயங்கர டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. நம்ம ஊர் ஜவுளி கடையும் இங்கே இருக்கு, பட்டு சென்டர் எல்லாமே இருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் திருச்சி ஃபேமஸ் நல்லி சில்க் இங்கே தான் இருக்கு. நியர் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் பக்கத்துலேயே இருக்கு. ஊருக்கு வந்து தெரியாதவங்க பக்கத்துலேயே வந்து நல்லி ஷாப் வந்துடலாம். Hi friends, hello. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷன் பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்லிமிட்டெட் ஷோரூம் இருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸஸ்லாம் இங்கே வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுப்பா. And cheap and best and offer நிறையா கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் ரெகுலராக இங்கே தான் ட்ரெஸ் எடுப்பேன். ரொம்பவே விலை மலிவாக இருக்கும். திருச்சி வந்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் தான் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வாங்க.
ரயில்வே மியூசியம் இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இருக்குது. ஸ்டேஷன் பக்கத்துலேயே ரயில்வே மியூசியம் இருக்குது. அழகாக இருக்குது. யார் வந்தீங்கன்னா இங்கே வந்து மியூசியத்தை பார்த்துட்டு அப்புறம் ரயில் ஸ்டேஷனில் ட்ரெயின் ஏற போகலாம். நம்ம இப்போ எந்த ஊர் போக போகிறோம் வாங்க பார்க்கலாம். புகை வண்டி சந்திப்பு இதுதாங்க. வந்துட்டோம் கிட்டக்க. ரயில்வே ஸ்டேஷன் நியர் வந்தாச்சு. ஜங்ஷன் நியர் வந்து ரயில்வே ஸ்டேஷன். பார்த்துக்கோங்க, இதுதான் ரயில்வே ஸ்டேஷன். எல்லாருக்கும் தெரியுமா திருச்சியோட ரயில்வே ஸ்டேஷன் இதுதான். இங்கேருந்து நியரில் தான் எல்லாமே இருக்குது. வந்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் அப்படியே திருச்சியை சுற்றி பாருங்க, சிறப்பாக இருக்கும். ஓகேவா? கோவில் ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னா வழிவிடு முருகன் கோவில். எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் வந்து சாமி கும்பிடாதவங்களே இல்லை. ஏன்னா இங்கே வர்றவங்க எல்லாமே பூஜை போட்டு தான் பாருங்க, கார்லேருந்து பூஜை போட்டு தான் எடுத்துகிட்டு போவாங்க எப்பொழுதுமே. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கோவில் இது.